வணக்கம் மக்களே, நான் உங்கள் வாசுதேவன், ஏழையின் சிரிப்பில் யூடியூப் சேனலிலிருந்து பதிவு செய்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன தலைப்பை பற்றி விவாதிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாடு வேகமாக ஓடிட்டே இருக்குதுங்க. யாரை கேட்டாலும் ஏங்க எனக்கு டைம் இல்லைங்க, என்ன சீக்கிரம் சொல்லுங்க. ஏம்பா எனக்கு வேறு வேலை இல்லை, அவங்ககிட்ட பேசத்தானே என் வேலை. ஏம்பா எனக்கு 1008 வேலை இருக்குது, என்ன விஷயத்துக்கு வா, பட்டுன்னு பேசிட்டு போன வை அப்படி படபடபடன்னு பொறி பொறின்னு பொறிக்கிறாங்க. நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம என்ன பொருளை பற்றி விவாதிக்க போகிறோம், என்ன தலைப்பை பற்றி விவாதிக்க, எதையும் கேட்கறதுக்கு டைம் இல்லை. என்ன ஆ சரி ஆ ரைட் அவ்வளோதாங்க. இந்த ஒரு வார்த்தைகள் இரு வார்த்தைகளோட வந்து மனிதர்கள் நேருக்கு நேர் பேசிக்கொள்வதை வந்து குறைச்சி கொள்கிறாங்க. அதுக்கு ஒரே காரணம் இந்த செல்ஃபோன் வந்ததுலேருந்து தாங்க. யாரும் யாரை பற்றி மனசை விட்டு பேசுறதுக்கும் அவங்களுக்கு டைம் இல்லை, மனசை விட்டு பேசுறதுக்கும் அவங்களுக்கு எண்ணமும் வரத்தில்லைங்க. எதனாலும் பார்த்துக்கலாம், ஆ ரைட் ஆ போ, அவ்வளோதாங்க. இந்த 2 வார்த்தை 3 வார்த்தை மேலே விட்டுறாங்க. மனிதர்களாகிய நமக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு பார்த்தீங்கன்னா வாய் திறந்து பேசுறது தாங்க. அது வந்து இப்போது குறைஞ்சிக்கிட்டே வருது. அது உறவுகள்கிட்ட பேசுகிறதாகட்டும், நண்பர்கள்கிட்ட பேசுகிறதாகட்டும், காதலிக்கிட்ட பேசுகிறதாகட்டும், கட்டுன மனைவி கிட்ட பேசுகிறதாகட்டும், பெற்றெடுத்த பிள்ளைகள்கிட்ட பேசுகிறதாகட்டும், அத்துணை இடங்களிலும் இந்த செல்போன் ஆக்கிரமிப்பால் பேசுவது குறைந்து கொண்டு வருகிறதுங்க. பேசுவது குறைந்து கொண்டு வருதா? என்னப்பா சொல்கிற? ஆமாங்க, நேருக்கு நேர் பார்த்தா ஆ நாங்கள் நல்லா இருக்கீங்களா, ரைட்டுங்க, போய் நேருக்குறாங்க. அதை தாண்டி எதுவும் வேறு எதுவும் பேசுறதே இல்லை. ரோட்டில் போனால் கூட சரி, தலையில் குஞ்சிக்கினே ஃபோன் பார்த்துன்னு போகிறது, ஆஃபீஸில் எந்நேரமும் ஃபோன் நோண்டுறது, வீட்டுக்கு வந்தாலும் குழந்தைங்கிட்ட பெரியவங்க பேசுறதில்ல, பெரியவங்ககிட்ட குழந்தைங்க ரொம்ப நேரம் பேசுறதில்ல. அதனால் இந்த செல்ஃபோன் மோகம் என்பது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மிகப்பெரிய ஒரு மனநோயை உருவாக்கிவிட என்ற அச்சத்திலேயே இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். ஏனென்று சொல்கிறேன் என்றால், மனிதர்கள் வந்து மனசை விட்டு பேசணுங்க. இப்போ மனசை விட்டு பேசாதால் தாங்க எல்லாருக்கும் அந்த டிப்ரெஷன் என்ற மனநோய்க்கு அவங்க ஆளாகிறாங்க. அதனால் தாத்தாவாக இருந்தால் பாட்டிக்கிட்ட பேசுங்க, பாட்டியாக இருந்தால் தாத்தா கிட்ட பேசுங்க, கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட பேசுங்க, மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட பேசுங்க, குழந்தைகளாக இருந்தால் குழந்தைகள்கிட்ட விளையாடுங்க, குழந்தைகிட்ட மனசை விட்டு பேசுங்க, லவ்வராக இருந்தால் மனசை விட்டு பேசுங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, மனசை விட்டு பேசுங்க. மனுஷனாக பிறக்கிறதே பேசுறதுக்கு தாங்க. அதனால் பேச்சு என்பது ஒரு மிகப்பெரிய கலை. பேச்சு என்பது மன இறுக்கத்தை போக்கும். பேச்சு என்பது உங்கள் மனதில் உள்ள எண்ண ஓட்டங்களை நேர்மைப்படுத்தும். எதிர்க்க இருக்கிறவங்க என்ன கருத்து சொல்ல வராங்கன்றது உங்களுக்கு புரியும், நீங்கள் பேசுறது அவங்களுக்கு புரியும். அதனால் பேசி பேசியே நம்ம தமிழர்கிட்ட ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. பேசி பேசியே எல்லாத்தையும் சாதிக்கிற தமிழர்கள் வந்து இப்போ பேசாமல் இந்த செல்ஃபோன் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சின்ன கருவிக்கிட்ட மிகப்பெரிய ஒரு வரலாறு நிறைந்த நம்ம தமிழர் பண்பாடான பேச்சு கலையை வந்து இழந்துருவாங்களோ என்று எனக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது. எனவே தயவு கூர்ந்து உங்கள் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்கு அருகாமையில் இருப்பவர்கள், உங்கள் உறவினர்கள் யார் வந்தாலும் மனசை விட்டு பேசுங்க. இந்த செல்ஃபோன் என்பது ஒரு கருவிதானே தவிர அதுவே உங்களுடைய வாழ்நாளோட ஆயுட்காலமாக ஆயிடாது. அதை வச்சு அதை யூஸ் பண்ணுறதே வந்து ஒரு மனநோய்க்கு நீங்கள் ஆளாகிடாதீங்க. உங்கள் பொற்பாதங்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வாய் விட்டு பேசுங்க, உள்ளத்தில் இருக்கிறத பேசுங்க. ஒன்றும் தப்பாக பேசிட்டு போகிறதில்ல. என்னப்பா எப்படி இருக்க, என்ன எப்படி இருக்க, எப்படி போகிற, அப்படி வரன்றத உட்காந்து அவங்க கண்ணை பார்த்து உங்கள் மனதுக்கிட்ட இருந்து உங்கள் மனதில் இருக்கிறத அவங்ககிட்ட ஷேர் பண்ணிங்க, அவங்க மனதில் இருக்கிறத ஷேர் பண்ணிக்கிறாங்க. யாராவது பார்த்தீங்கன்னா தயவுசெய்து ஃபோன் நோண்டுறதை விட்டுடுங்க. நேராக அவங்க முகத்தை பார்த்து பேசுங்க. அப்போ தான் அது ஒரு ரெஸ்பெக்டாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.